அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் என்ற ஒரு புத்தகத்தை படித்தேன். அந்த புத்தகத்தில் பல சுவாரஸ்ய சம்பவங்களும் செய்திகளும் இருந்தன. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைந்தது. அந்த ஆட்சி அமைந்த பிறகு இன்று வரை தமிழ்நாட்டில் மாநில கட்சிகளும் திராவிட கட்சிகளும் தான் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றன. அதற்கு மிகப்பெரிய காரணம், மேலும் இந்த தமிழ்நாட்டில் திராவிட சிந்தனையும் தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைகளும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளும் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், பெண் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம், கல்வி வளர்ச்சி, அனைவருக்குமான கல்வி, மேலும் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடுவது, தமிழ் உலகளாவிய அளவில் உயர்ந்திருப்பது போன்ற அனைத்திற்கும் காரணம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்று எடுத்த அரசியல் U TURN தான் மிகப்பெரிய காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆம், பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் நூற்றி எழுபத்தி நாலு இடங்களில் போட்டியிட்டன. அப்பொழுது முன்னாள் பிரதமர் நேரு அவர்களிடம் கருத்து வேறுபாட்டின் காரணமாக சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் என்கிற மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சுதந்திரா கட்சியை உருவாக்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சுதந்திர கட்சியை உருவாக்கிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார் என்றால் யாராவது நம்ப முடிகிறதா? ஆம், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களின் கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இடம்பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார் என்பது வரலாறு. ஆம், அப்படிப்பட்ட வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்த மிகப்பெரிய U TURN, வெற்றிக்கு பிறகு அவர் எடுத்த மிகப்பெரிய U TURN தான் இந்த திராவிட சிந்தனைக்கும் பெரியார் சிந்தனைக்கும் இந்த பெண்கள் விடுதலைக்கும் பெண் கல்விக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கும் இந்த தமிழ் மொழியின் முன்னேற்றத்திற்கும் இன்றும் இந்த தமிழ் மொழி நிலைத்திருக்கிறது என்றால், இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வந்தது என்றால், உயர்கல்வியில் முதலிடம், பொருளாதாரத்தில் முதலிடம், வறுமை ஒழிப்பில் முதலிடம், தனிநபர் வருமானத்தில் முதலிடம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் தலைமையில் தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைத்து அதே திராவிட சிந்தனையோடு அதே திராவிட சித்தாந்தத்தோடு தற்பொழுது ஆட்சி நடக்கிறது என்றால் அதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்று எடுத்த U TURN தான் காரணம் என்று அந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வரலாற்றை பறைசாற்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா அவர்களை பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு அப்பொழுது இருபத்தி ஏழு இடங்களில் போட்டியிட்டு இருபது இடங்களில் சுதந்திர கட்சி வெற்றி பெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகம் நூற்றி எழுபத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்டு நூற்றி முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்று அசுர பலத்தோடு ஆட்சி அமைத்தது. அதுதான் வரலாறு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் வென்றவுடன் முதல்வராகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே நாட்டில் அனைத்து தலைவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களை சந்திக்க பலரும் வருகிறார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனக்காக திராவிட முன்னேற்ற கழக கழகத்திற்காக உதயசூரியன் சின்னத்திற்காக வாக்குகளை சேகரித்த வாக்குகளை கேட்ட மூதறிஞர் ராஜாஜி அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெறப்போகிறார் என்று நாடே எதிர்பார்த்த நிலையில் ஏன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களும் அதற்காக தயார் நிலையில் தனது வீட்டில் அமர்ந்திருந்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னை சந்திக்க வருவார், வாழ்த்துக்களை பெறுவார் என்று காத்திருந்தார். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களோ வாகனத்தை திருப்பு, யூட்டன் பண்ணு என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய யூட்டன் எடுத்தார். ஆம், தந்தை பெரியாரை நோக்கி யூட்டன் எடுத்தார். தந்தை பெரியார் எங்கு இருக்கிறாரோ அங்கு செல்லுங்கள், என் தலைவர் பெரியாருக்கு இந்த ஆட்சியை சமர்ப்பிக்கிறேன் என்று தந்தை பெரியாரை நோக்கி சென்றார். தந்தை பெரியார் அவர்களை கண்டவுடன் வா தம்பி என்று ஆறத் தழுவி பேரறிஞர் அண்ணா அவர்களை கட்டிக்கொண்டார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த ஆட்சியை உங்கள் கொள்கைக்கு உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று கூறினார். அந்த யூட்டன் தான் சிலர் எடுக்கப்படும் யூட்டன்கள் வாழ்க்கையிலும் சரி, அரசியலும் சரி, போக்குவரத்திலும் சரி, சிலர் யூட்டன் எடு எடுக்கும் யூட்டன்கள் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்று எடுக்கப்பட்ட அந்த யூட்டன் தான் தமிழ்நாட்டில் இன்றும் மாநில கட்சிகளே, திராவிட கட்சிகளே ஆண்டு கொண்டிருக்கின்றன என்றால் அதற்கு வித்திட்டது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்று எடுத்த அந்த யூட்டன் தான் என்று பல அரசியல் வல்லுநர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆம், அப்படிப்பட்ட அந்த யூட்டனால் தான் தற்பொழுதும் அசுர பலத்தோடு திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட சிந்தனையோடு, காலை உணவு திட்டத்தோடு, புதுமை பெண் திட்டத்தோடு, தமிழ் புதல்வன் திட்டத்தோடு, தாயுமானவர் திட்டத்தோடு, மகளிர் உரிமை தொகை திட்டத்தோடு, விடியல் பயணம் திட்டத்தோடு, நான் முதல்வன் திட்டத்தோடு, மேலும் உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், தோழிகள் விடுதி, ஸ்டார்ட் அப் திட்டம், கலைஞர் கனவு இல்லம் திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம், இப்படியே இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி மக்களுக்காக, மக்களை மக்களின் நலனுக்காகவே யோசித்து யோசித்து இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்த அந்த மிகப்பெரிய யூட்டன் தான் காரணம் என்று திராவிட வரலாறு சொல்கிறது, இந்த தமிழ்நாடு வரலாறு சொல்கிறது. ஆம், அந்த வரலாற்றை மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எப்படி ஆட்சி அமைத்து மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைத்ததோ அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறிலும் மீண்டும் இரண்டாவது முறையாக, தொடர்ந்து இரண்டாவது முறையாக, ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக ஆவார். பேரறிஞர் அண்ணா விட்டு சென்ற பயணத்தை, பேரறிஞர் அண்ணா விட்டு சென்ற பணியை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சிறப்பாக செய்து முடித்து இந்த கழகத்தையும் இந்த நாட்டையும் சிறப்பான முறையில் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் சென்றார். அவர் விட்டு சென்ற பணிகளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் தற்பொழுது சிறப்பாக நடத்தி இந்த ஆட்சியை அமைத்திருக்கிறார். அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கு இந்த தமிழையும் இந்த தமிழினத்தையும் இந்த தமிழ் மொழியையும் இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் கட்டி காத்து வளர்ச்சி பாதையில், வெற்றி பாதையில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அழைத்துச் செல்வார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சில யூட்டன்கள் பல மாற்றங்களை உருவாக்கும். அது அரசியலானாலும் சரி, உங்கள் வாழ்க்கையானாலும் சரி. நன்றி, வணக்கம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.